கண்ணூஞ்சலாடி இருந்தாய் காஞ்சன மாலை கண்ணூஞ்சலாடி.
அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், காரடையான் நோன்பு இந்த வருடம் முகூர்த்த நேரம் மற்றும் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கண்டிப்பாக இது நல்ல பயனுள்ள ஒரு பதிவு தான். சத்தியவான் சாவித்திரி கதை பற்றி பெரும்பாலானவர்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். யமனுடன் போராடி தன்னுடைய கணவன் சத்தியவானின் உயிரை சாமர்த்தியமாக சாவித்திரி மீட்டு கொண்டு வந்த தினம்தான் காரடையான் நோன்பு என்று கொண்டாடப்படுகிறது. இதனால் காரடையான் நோன்பு என்பதை சாவித்திரி விரதம் என்று கூறுகிறார்கள். பெண்கள் அனுஷ்டிக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் காரடையான் நோன்பு. பங்குனி மாத பிறப்பன்று வரக்கூடிய காரடையான் நோன்பு அன்று திருமணமான பெண்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் ஆரோக்கியமான வாழ்வுக்காகவும் விரதம் இருந்து மஞ்சள் சரடு கட்டி கொள்வார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்காகவும் இந்த விரதம் இருக்கலாம். 2024 காரடையான் நோன்பு பங்குனி முதல் தேதி மார்ச் 14 வியாழக்கிழமை அன்று வருகிறது. காரடையான் நோன்பு விரதம் இருப்பது எப்படி, காரடையான் நோன்பு முக்கியத்துவம் பற்றி நான் பார்க்க போகிறோம். காரடையான் நோன்பு சரடு கட்டி கொண்டு இருந்து மஞ்சள் சரடு கட்டி கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைவதற்காகவும் இந்த விரதம் இருக்கலாம். 2024 காரடையான் நோன்பு பங்குனி முதல் நாள் மார்ச் 14 வியாழக்கிழமை அன்று வருகிறது. காரடையான் நோன்பு விரதம் இருப்பது எப்படி, காரடையான் நோன்பு முக்கியத்துவம் பற்றி, காரடையான் நோன்பு சரடு மாற்றிக்கொள்ளும் முகூர்த்தம் உள்ளிட்ட விவரங்களை இங்கே பார்க்கலாம். கணவரின் உயிரை யமனிடமிருந்து சாவித்திரி மீட்ட தினம்தான் இந்த நோன்பு எப்பொழுது செய்ய வேண்டும்? பங்குனி 1 அதாவது மார்ச் 14 2024 அன்று காலை 6 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை காரடையான் நோன்பு இருக்கும் நேரமாகும். மதியம் 1:30 மணிக்கு ராகு காலம் தொடங்குகிறது என்பதால் நோன்பு மதியத்துடன் முடிகிறது. அதாவது 11 to 12 அந்த நேரத்தில் சரடு கட்டிக்கொண்டு பூஜை செய்ய வேண்டிய நேரம். இதுதான் காரடையான் நோன்பின் நேரம், தேதியை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.